வணக்கம் சார், என் பேர் விவேகானந்தன். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகில் அங்கன் விடுதி என்ற கிராமத்தில் பிறந்தேன். எனக்கு வந்து ஜோதிடத்தின் மேலே ஒரு தேடல் இருந்துச்சு. ஏன் அந்த தேடல்னு பார்த்தா, என் தம்பிக்கு வந்து எங்கள் மாமா பொண்ணை வந்து பார்த்துருந்தோம். அப்படின்னு பார்க்கையில் திருமணத்துக்காண்டி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பார்க்கையில் ஜாதகம் பார்த்தோம். ஜாதகம் பார்த்து ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் எல்லார்ட்டையும் காமிச்சோம். ஒரு சில பேர் பண்ணலாம், ஒரு சில பேர் பண்ண முடியாது அப்படின்னாங்க. இப்படிங்கிற ஒரே குழப்பமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, பண்ணுவோமா வேண்டாமா, பண்ண வேண்டாமா, ஒருத்தர் இப்படி சொல்கிறாரு, ஒருத்தர் இது மாதிரி பண்ணலாங்கிறாரு, எல்லாமே ஒரு பிரபல ஜோதிடர் தான். இவரை நம்புறதா இல்லை அவரை நம்புறதா, யாரை நம்புறது அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே இருந்தது. இதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி நம்மளுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, ரெண்டு பேர் சொல்கிறதில்ல இவர் சொல்கிறதையும் நம்ப முடியல, அவர் சொல்கிறதையும் நம்ப முடியல, சரி நாளைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு சரி வேண்டான்னு ஒரு முடிவுக்கு வந்தோம். அப்படின்னு வரையில் இந்த வேண்டான்னு போகிற முடிவில் வரையில் எங்களுக்கு எங்கள் மாமாவுக்கும் உறவு வந்து கட்டாகுது, உறவு முறை வந்து கட்டாகுது. ஏன்னா வந்து பொண்ணு எடுக்கலை இல்லை பொண்ணு கொடுக்கல அப்படிங்கிறதுல அந்த உறவு வந்து கட்டாகுது. ஏன்னா ஜோதிடத்தை பற்றி நம்மளுக்கும் அந்த புரிதல் இல்லை, இப்போ அவங்களுக்கும் அந்த புரிதல் இல்லை. ஒரு சில ஜோதிடர் வந்து பண்ணலாம், ஒரு சிலர் வந்து பண்ண முடியாதுங்கிறாங்க. சரி வேண்டான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதனால் வந்து அப்படின்னு வரையில் வந்து உறவு கட்டாயிடுச்சு. அப்படிங்கிற எனக்கு ஒரு தேடல் இருந்தது. எது மாதிரி தேடல்னா, ஜோதிடத்தை நம்ம கற்றுக்கணும், ஜோதிடம் உண்மையா அல்லது பொய்யா, அல்லது ஜோதிடர்கள் சொல்கிறது உண்மையா அல்லது பொய்யா அப்படிங்கிறது எனக்கு ஒரு தேடல் இருந்தது. நானும் ஒவ்வொரு டைம் வந்து தேட தேடல் வந்து தேடிக்கிட்டே இருந்தேன். அப்படிங்கிற ஒவ்வொரு முறையும் வந்து யூடியூப்பில் பார்ப்பேன். அப்படின்னு பார்க்கையில் அது பெருசாக இருந்துச்சு, பெரிய ஒரு கடல். ஜோதிடம்னா ஒரு கடல், அந்த கடலில் வந்து நம்ம நீந்தி வர முடியாது அப்படிங்கிறது எனக்குள்ளேயே போயிட்டு இருந்தது. சரி இந்த முறை நம்ம கற்றுக்க முடியாது, ஏன்னா இது வந்து பரம்பரையாக நம்ம குடும்பத்தில் யாரோ ஒரு ஜோதிடராக இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் இந்த முறையை வந்து நம்ம கற்றுக்க முடியும், நம்ம இந்த கடலில் போய் எப்படி நீச்சல் அடிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு இது இருந்தது. எப்படி போயிட்டு இருக்கையில் ஒவ்வொரு முறை பார்த்தேன், எனக்கு புரியலை, அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியல. அப்படின்னு இருக்கையில் இந்த ALP அப்படிங்கிற ஒரு முறை பார்த்தேன். யூடியூப் அப்படி பார்த்துட்டு இருக்கையில் பதினஞ்சு நாள் ஜோதிடம் அப்படின்னு இருந்தது. அப்போ எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, என்னய்யா பரம்பரையாக படிக்க இருந்து சொல்கிறாங்க, அவங்களாலேயே அந்த கருத்தை வந்து சொல்ல முடியலை, அப்படிங்கையில் இந்த பதினஞ்சு நாளுங்கிறது ALP அப்படிங்கிறாங்களே, அதை எப்படி கற்றுக்க முடியும், வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது எனக்குள்ளே ஒரு மனசில் ஒரு இது இருந்தது, ஆதங்கம் இருந்தது. சரி ஓகே பதினஞ்சு நாள் தான் அப்படின்ட்டு நான் சரி பதினஞ்சு நாள் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். சரி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி யூடியூப்பில் பார்த்தேன், ஐயா பொது pothuvudaimoorrthy ஐயாவுடைய வீடியோவை பார்த்தேன், சாந்தி தேவி மேடம் வீடியோவும் பார்த்தேன், மற்ற ஆசிரியருடைய வீடியோ எல்லாமே பார்த்தேன்.
அதில் ஏதோ எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு தேடல் இருந்துச்சு. ஓ, இவங்க ஏதோ சொல்கிறாங்க, பார்க்கலாம், என்ன பார்க்கலாம் அப்படின்ட்டு, சரி நம்மளும் உள்ளே இறங்கி விளாண்டு பார்க்கலாம், கிரௌண்டில் எப்படி இருக்குது, பிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், பதினஞ்சு நாள் தானே விளாண்டு பார்க்கலாம், விளாண்டு பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு இருந்தது. ஏன் சரின்ட்டு தேடி தேடி பார்த்தா பதினஞ்சு நாளில் வந்து சரி கிளாஸ் வந்து க கற்றுக்கலாம் அப்படிங்கிறது உள்ளே வந்தேன். கிளாஸ் வந்து கற்றுக்கிறது உள்ளே வந்த பிறகு எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது. ஐயோ ஜோதிடம்னா ஒரு பெரிய கடல், நம்ம இந்த அளவுக்கு என் எனக்கு ஜோதிடம் ஒன்றுமே தெரியாது, ராசி நட்சத்திரம் தெரியும், அந்த பன்னெண்டு கட்டங்கிறது என்னன்னு தெரியும், பன்னெண்டு கட்டத்தில் உள்ள கிரகங்கள் என்னங்கிறது தெரியும், ஆனால் வந்து கரெக்டாக தெரியாது. ஒரு சிலது மட்டும் என்னுடைய ராசி என்னுடைய அப்படிங்கிறது தெரியும், இப்போ என்னோடய ஒய்ஃபு அப்படிங்கிறது தெரியும், ஏன்னா இது அடிக்கடி நம்ம இது பண்ணுறாங்க. அப்போ என் தம்பி தங்கச்சி இவங்களுடையது தெரியும், ஒரு சிலது தெரியும். அப்படின்னு இருக்கையில் நம்ம எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். சரி ஓகேன்ட்டு ஜோதிடத்தில் வந்து ALP முறையில் வந்து பதினஞ்சு நாள் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணேன். கிளாஸில் ஜாயின் பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ணுற விதம் அவங்க வந்து ஜாயின் பண்ண உடனே ஒவ்வொரு ஆசிரியர்கள், இப்போ சாந்தி தேவ மேடம் எடுத்துக்கிட்டோம், உமா வெங்கட் மேடம் எடுத்துக்கிட்டோம், அமுதா மேடம் எடுத்துக்கிட்டோம், சாந்தகுமார் சாரு, சத்யா சாரு, இவங்க எல்லாம் எடுக்கிற கிளாஸ் வந்து எல்லாம் ரொம்ப வந்து அப்படியே ரொம்ப ஒரு ஈஸியாக இருந்துச்சு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண அளவுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரீயாக இருந்தது. pothuvudaimoorrthy சார் சொல்கிற அந்த கருத்துக்கள் ஒவ்வொன்றும் வந்து என்னுடைய மனசில் வந்து அப்படியே மைண்டில் இருந்துகிட்டு இருந்தது. என் கிளாஸு நல்லா நல்லா ஒரு பதினஞ்சு நாள்லேயே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிகிரி எந்த அளவுக்கு டிகிரியில் காலேஜில் போய் எந்த அளவுக்கு கற்றுக்க முடியாததை அந்த பதினஞ்சு நாளில் வந்து ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு விதி தான் ரூல். இந்த அஞ்சு ரூலை வந்து நீ யூஸ் பண்ணீன்னா நீ ஒரு ஜோதிடர் தான் அப்படிங்கிறத புரிய வச்சாங்க. அந்த அஞ்சு ரூல் விதியை என்னுடைய ஜாதகத்துக்கு நான் அப்ளை பண்ணால் எல்லாமே அப்படியே மேட்ச் ஆகுச்சு. அதை அடுத்து என்னுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள் இவங்களுக்கும் அப்ளை பண்ணி பார்த்தேன், எல்லாமே மேட்ச் ஆகுச்சு. அப்படிங்கிற இது ஒரு நல்ல முறை தான் அப்படிங்கிறத இருந்துக்கிட்டு இருந்தேன். திரும்ப இந்த சாஃப்ட்வேரை பற்றி சொன்னோம்னா ரொம்ப ஒரு நுணுக்கம். அது வந்து எப்படின்னா பல வருஷம் நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அந்த கால்குலேஷனு, மெத்தடு, இந்த ராசி அப்படிங்கிறத நம்மளால் வந்து கற்றுக்கவே முடியாது. இது வந்து ஐயாவுக்கு வந்து ரொம்ப ஒரு நன்றியை சொல்லணும். சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷம்னு சொல்லணும். ஒரு பாக்கெட்டில் நம்ம பாக்கெட்டில் வந்து வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப பொக்கிஷமாக இருக்குது. ரொம்ப பொக்கிஷம் அந்த அது வந்து அந்த பொக்கிஷம் வந்து எனக்கு மட்டும் கிடைக்கல, இப்போ என்னுடைய குடும்பத்துக்கு வந்து அது வந்து ஒரு பொக்கிஷமாக தான் நான் வந்து கருதுறேன். அடுத்து வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறது, அந்த பதினஞ்சு நாள் எடுக்கிறதுங்கிறத விட இவங்க வந்து கோச்சர் கொடுத்துருக்காங்க. கிளாஸில் வந்து நம்ம கணிக்க முடியாததை நம்ம வந்து கோச்சர் கொடுத்துருக்காங்க.
கோச்சர் வந்து நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து வெங்க பரணி வெங்கடாச்சலம் சார் ரொம்ப ஒரு ஒரு கேள்வி கேட்டோம்னா ரொம்ப ஒரு எளிமையாக எந்த அளவுக்கு புரிய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த விளக்கம் கொடுத்தார். முதல்ல அவருக்கு ஒரு நன்றி நான் சொல்லணும். பரணி பரணி வெங்கடாச்சலம் சாருக்கு நன்றி. இந்த அளவுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து யாராலையும் வந்து கொடுக்க முடியாது. அதுக்கு வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காருன்னு அது அவருக்கு தான் தெரியும். இப்போ அது வந்து எனக்கு வந்து ஒரு பழத்தை வந்து ஒரு வாழைப்பழத்தை வந்து உரிச்சு எப்படி சாப்பிட்றோம் அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஈஸியாக கிடச்சிருச்சு. அது அவர் வந்து அதுக்கு வந்து எத்தனை வருஷம் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு இது இருந்தது. அந்த அளவுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டிருப்பார். ஆனால் வந்து எனக்கு வந்து அது ஈஸியாக கிடச்சிருச்சு. இப்போ எனக்கு ஈஸியாக கிடச்சது. இதுவே வந்து எனக்கு வந்து இந்த A L P வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ கிடச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ எங்கள் மாமா எங்களுடைய உறவு முறைகள் வந்து கட்டாகாமல் வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா நானும் ஒரு ஜோதிடம் கற்றுருந்துருக்கேன், இது மாதிரி வந்து விளக்கி சொல்லியிருக்கலாம். இதை கற்றுக்க முடியாததுனால உறவுங்கிற முறையும் போயிடுச்சு. இதே மாதிரி நிறையா பேர் வந்து என்னென்னா, ஜோதிடம்னா ஒரு கடல், அந்த கடலில் நீந்தி வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஏஎல்பியில் பதினஞ்சே நாளில் சார் வந்து அந்த எந்த அளவுக்கு ஒரு சிற்பி வந்து ஒரு சிலையை செதுக்கிறாரோ அந்த அளவுக்கு வந்து pothuvudaimoorrthy ஐயா செதுக்கி வச்சிருக்கிறார் செதுக்கி வச்சிருக்காரு. செதுக்கி வச்சிருந்து அதை வந்து அந்த ஆசிரியர்களுக்கு வந்து அப்படியே ஓ எல்லாருமே வந்து ஒரே மாதிரி அந்த பதில் வருது. கேள்வி பதில் இருந்தாலுமே ஒரே மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே கிளாஸ் எடுக்கிற விதம் வந்து ரொம்ப அருமை, ஒரு புரிகிற மாதிரி அருமையாக இருக்குது. அது இல்லாமல் இந்த கோச்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த இது வந்து யாருமே எந்த முறையிலுமே இது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு கிடைச்ச பரணி வெங்கடாச்சலம் சார் ரொம்ப ஒரு எளிமையாக சொல்கிறார். எப்போ கேட்டாலும் சரி, நம்ம ஒரு நினைப்போம், ஐயோ சார் எதுவும் நினச்சிக்குவார் அப்படின்னு நினைப்போம். அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் எப்போ வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறது தான் நான் இருக்கிறேன், என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, ஜோதிடத்தை பற்றி கேளுங்க, உங்களுக்காக நான் வந்து சொல் பதில் சொல்கிறேன் அப்படின்னு பரணி வெங்கடாச்சலம் சார் வந்து ரொம்ப ஒரு எளிமையாக சொல்கிறார். இப்போ சாந்தி தேவி மேடம் ரொம்ப அப்படியே ரொம்ப ஒரு எளிமை, ஜோதிடம்னா இதுதான் அப்படிங்கிறத சொன்னாங்க. Uma Venkat madam, Amudha madam, Muthu Vijayakumar sir, Santhakumar sir, Sathya sir எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு அருமையாக எளிமையாக சொன்னாங்க. இந்த கர்மா கிளாஸ் வந்து நடத்தினாங்க. அந்த கர்மா கிளாஸ்லேயே வந்து மேடம் நடத்தினாங்க. அவங்க கர்மா கிளாஸ்லேயே வந்து ரொம்ப நான் உணர்ந்துட்டேன், ஓ இதுதான் லைஃபு அப்படிங்கிறத வந்துட்டேன்.
அப்புறம் ஜோதிடமும் வாழ்க்கையும் ஒன்று தான். ஜோதிடம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இல்லாமல் ஜோதிடம் இல்லை அப்படிங்கிறத நான் ALP முறையில் தான் கற்றுக்கிட்டேன். முதல்ல வந்து அந்த ALP pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறையை வந்து ரொம்ப ஒரு எளிமை. சாஃப்ட்வேர்னால் ரொம்ப ஒரு குழப்பம், ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து இதை போட்டு வந்து இதுதான் இது அப்படிங்கிறத ஒரு அஞ்சு ரூல் விதியை வந்து எளிமைப்படுத்திட்டார். இந்த எளிமை வந்து யாராலையும் எளிமைப்படுத்த முடியாது. எப்படி தான் அவர் வந்து அப்படியே செதுக்கி வச்சுருக்கிறார். இப்போ நானே வந்து ஒரு பாரம்பரிய ஜோதிடர் வீட்டிலேருந்து வரல, ஜோதிடம்னா என்னன்னே தெரியாது, ஒரு தேடல் மட்டும்தான் இருந்தது என்கிட்ட. அந்த தேடலை இந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ண இது ப பயன்படுத்தியிருப்பேங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் ஒரு ஜோதிடர், என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் எனக்கு வந்துருச்சு. ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்த நுணுக்கங்களை வந்து இந்த அளவுக்கு எல்லாருக்குமே சேரணும் அப்படிங்கிறத ஜோதிடத்தை வந்து கொடுத்துருக்காரு ஐயா pothuvudaimoorrthy ஐயா. அவருக்கு திரும்ப திரும்ப நான் வந்து நன்றியை சொல்கிறேன். எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது ஐயாவுக்கு. ஐயா இந்த முறையை உருவாக்கி கொடுத்தா உங்களுக்கு மீண்டும் நன்றி சொல்கிறேன். சாஃப்ட்வேராக இருந்தாலும் சரி, அந்த பதினஞ்சு நாளில் வந்து இந்த அளவுக்கு கற்றுக்குருவோம் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை எதிர்பார்க்கவே இல்லை. கிரௌண்டு தானே, விளாடுவான், இறங்கி பார்க்கலாம், பதினஞ்சு நாள் தானே விளாண்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், பிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், கிரௌண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு நான் அடிக்கிற பால் ஒவ்வொரு பாலும் சிக்ஸர் தான், எந்த பாலுமே விடலை, எல்லா பாலுமே சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஐயாவுக்கு, அனைத்து ஆசிரியர்களுக்கும், கோச் பரணி வெங்கடாச்சலம் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறையை வந்து ஏஎல்பிங்கிற முறையை வந்து இன்னும் வந்து நிறையா பேர் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. இதை வந்து நானே வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். இதே வந்து எனக்கே வந்து முன்னாடியே வந்து இது பதினஞ்சு நாள் அப்படின்னு நான் வந்து அதில் வந்து உள்ளே வந்து வரல, ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தேன் எந்த முறை நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கையில் எல்லாமே ஒரு கடல், இந்த கடல் நம்ம நீந்த முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில் தான் ஏஎல்பிங்கிற முறை எனக்கு வந்து ரொம்ப வழிகாட்டினது. இந்த முறையை வந்து ரொம்ப ஒரு அருமை சார். இது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. ஒன்றுமே வேண்டாங்க, ஜோதிடமே வே எந்த ராசி நட்சத்திரம் எதுவுமே வேண்டியது இல்லை. எதுவுமே உள்ளே வந்து நம்ம பாட்டு உட்காந்துட்டோம்னா அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் அனைவரும் அப்படியே நம்மளை கூட்டி கொண்டு போகிறாங்க, கையில் பிடிச்சி கொண்டு போகிற மாதிரி, வாங்க சார், வாங்க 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 கற்றுக்கங்க அப்படிங்கிறத அவர் ரொம்ப ஒரு அப்படியே ஒரு பக்குவமாக சொல்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு எந்த அளவுக்கு ஒரு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை காட்டிலும் ஒரு நூறு மடங்கு நமக்கு சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. நம்ம அஞ்சு ரூலில் வந்து நம்ம எதுவும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியலைன்னா திரும்ப திரும்ப அது எப்படி என்னங்கிறது, எந்தெந்த ரூலு, ஒவ்வொரு ஜாதிடம் ஜோதி ஒவ்வொரு ஜாதகத்தையும் போட்டு அப்படியே எடுத்து எடுத்து இது பண்ணையில் நம்மளுக்கு வந்துடுது. ஓ, நம்ம அந்த கிளாஸ் எடுக்கையில் ஓ இந்த ராசி இங்கே தான் இருக்குது, இதனுடைய இது வந்து இந்த கிரகம் இங்கே இருந்தால் இந்த பலன்கள் தான் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக விளக்கியிருக்காரு. இது மாதிரி யாருமே விளக்குனது இல்லை. நானும் வந்து யூடியூப்பில் மற்ற சேனல் மற்ற வீடியோ எல்லாமே பார்த்துருக்குறேன். ஆனால் வந்து பார்த்தாலும் வந்து அது ஒரு கடல். ஆறு மாதம் ஆறு மாதம் ஆறு வருஷம் ஆனாலும் கற்றுக்க முடியாது, பத்து வருஷம் ஆனாலும் கற்றுக்க முடியாது. நம்ம பதினஞ்சு நாள்லேயே கற்றுக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ளே எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி இருக்குது. அந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு pothuvudaimoorrthy சாருக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன். ஏன்னா வந்து அந்த சாஃப்ட்வேரு, அந்த ரூலு இதெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே செதுக்கி வச்சுருக்குது. ஐயா வந்து ரொம்ப செதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு சிற்பி எப்படி ஒரு சிலையை வந்து செதுக்கிறாரோ அதே மாதிரி இந்த ஜோதிடத்தை ஐயா வந்து ரொம்ப செதுக்கி எப்படி நுணுக்கங்கள் எங்கெங்கே என்னென்ன இருக்குது, கிரகங்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன வேலையை செய்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அவங்க ஐயாவுக்கு மீண்டும் நன்றி. அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. என்னுடைய கோச்சர் பழனி வெங்கடாச்சல சாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க சார், வணக்கம்.